பெருந்தலைவர் பாரத ரத்னா காமராஜரை தேவையற்ற முறையில் அநாகரிகமாக விமர்சித்த யூடியூப் பத்திரிகையாளர் முக்தார் அகமதுவை கண்டித்து அனைத்து சமுதாய மக்களும் இணைந்து தமிழ்ச்சங்கம் பாண்டூப் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. யூடியூப் my India 24/7 ஊடகவியலாளர் முக்தார் அகமது கிறிஸ்தவ மத போதகர் பிஷப் காட்பிரே நோபிலிடம் நடத்திய நேர்காணலில் பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி காலத்தில் முறைகேடு துவங்கியதாக குறிப்பிட்டார். அதற்கு பிஷப் காட்பிரே நோபிள் ஆட்சேபம் தெரிவித்த நிலையிலும் தொடர்ந்து தனது கருத்தை முன்வைத்தார். இச்சம்பவம் காமராஜர் விசுவாசிகள் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. இந்நிலையில் டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி புதன்கிழமை மாலை 6 மணிக்கு பாண்டூப் மேற்கு ஜங்கல் மங்கல் சாலை அருள்மிகு பராசக்தி விநாயகர் கோவில் அருகில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ச. பழனி தலைமை வகித்தார். ராஜா இளங்கோ, செல்லத்துரை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் நடராஜன் குருக்கள், பரமகுரு மாரி, சுந்தர் சுடலை, ரவி Napoleon, Johnson light, Wilson, Natesan உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் முக்தார் அகமதுவை கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோஷமிட்டனர். ஆர்ப்பாட்டத்திற்கான ஏற்பாட்டினை ச. சி. தாசன், பூமாரி, வில்லேஜ் ரோடு மாரி, பிரேம் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.